Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக தினந்தோறும் ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் உங்களுக்காக ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். எபேசியர் 2:8. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்மளுடைய பிரயாசத்தினால் அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபைக்கு, எபேசியருக்கு, எபேசில் உள்ள சபைக்கு அவர் சொல்லுகிறார். அப்படியானால் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிப்பு என்பது மேலே சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிப்பு என்பது நம்மளை ஆண்டவர் நம்மை உன்னதங்களிலே உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாவத்திலிருந்து மீட்பை கொடுத்து அந்த பெரிதான ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரோடு உட்கார வைத்திருக்கிறார். இந்த ரட்சிப்பு எப்படி கிடைச்சது அப்படின்னா, இது நம்முடைய திறமையினால அல்ல. அதான் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிரியையினால அல்ல, கிருபையினாலே என்று சொல்லப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கிரியை செய்யணும். கிரியைன்னா பாருங்க, பலி செலுத்துதல், ஆடுகள் மாடுகள் பலி செலுத்துதல், அந்த கிரியைகள் செலுத்தப்பட வேண்டும். அந்த கிரியைகள்னால்தான் ரட்சிப்பு வரும், பாவ மன்னிப்பு வரும். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பு, இயேசு கிறிஸ்து வந்த பிறகு கிருபை வந்தது. இப்பெல்லாம் நம்ம எந்த காலத்துல இருக்கிறோம் அப்படின்னா, கிருபையின் காலத்துல இருக்கிறோம். ஏன்னா இயேசுவின் மூலமாய் கிருபை வந்தது. இந்த கிருபையினாலே நமக்கு ரட்சிப்பு வந்தது. இந்த ரட்சிப்பினாலே நமக்கு உன்னதமான மேன்மை மகிமை வந்தது. அது மாத்திரமே, அதனாலே நமக்கு பரலோக ராஜ்யம் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது, வாக்களிக்க பண்ணப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய காரியங்களை இந்த கிருபை நமக்கு கொடுக்கிறது. அப்படியானால் நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்படுவதற்கு எந்த பிரயாசம், அதாவது எந்த கிரியையும் செய்ய வேண்டாம். கிரியை என்று சொல்லும் பொழுது மற்ற மக்களுக்கு உதவி செய்வது, நன்மை செய்வது, ஏழைகளுக்கு உதவிகள் செய்வது, தான தர்மம் பண்ணுவது, இப்படி எல்லாம் பண்ணதுனால ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட முடியாது. ரட்சிப்புக்கு பாத்திரவனா இருக்க ரட்சிக்கப்பட முடியாது. ஆனால் இங்க என்ன சொல்லப்படுறது, ஏன்னா அநேகர் என்ன சொல்றாங்கன்னா, அதனாலே என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் நினைக்க. அப்ப அந்த ரட்சிப்பு அப்படி அல்ல. இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து இந்த ரட்சிப்பை விலைக்கிரயம் இல்லாமல் இலவசமாய் பெற்றுக்கொள்கிறோம். அது எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? நம்ம விசுவாசத்தினாலே, அவருடைய கிருபையினால், நம்முடைய விசுவாசம் நம்முடையது, அவருடைய கிருபை ரெண்டு இணையும் போது நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது. அந்த ரட்சிப்பு நம்மளால் அல்ல, நம்முடைய பிரயாசனால் அல்ல, நம்முடைய கிரியையினால் அல்ல, நம்முடைய செயலினால் அல்ல, நம்முடைய ஆக்ஷனால் அல்ல, அவருடைய சுத்த கிருபை, அவர் நம்மேல் வைத்த கிருபை ரொம்ப பெரியது என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாட்களும் நாம் அந்த கிருபையினாலே ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இது நம்முடைய எந்த காரியத்தினாலும் கிடையாது. எந்த இடத்துல நாங்கள் இந்த இடத்துக்கு போனதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன், இந்த இடத்துல போய் நான் என்ன செய்தேன், நான் காலால நடந்து போனேன், நான் அந்த இடத்துல போய் வேண்டிக் கொண்டேன், அந்த புண்ணிய ஸ்தலத்துல எனக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ரட்சிப்பு என்பது எங்க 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 இருக்காலும் அங்கேயே ரட்சிப்பு கிடைக்கும். அந்த ரட்சிப்பு விசுவாசனாலே கிருபையினாலே ரட்சிக்கப்பட முடியும். அது எதனால உண்டானதில்லை, இது நம்மளால நம்முடைய பிரயாசத்தால உண்டாகவில்லை என்று அடிச்சு சொல்றார். ஏன்னா அந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தது. ஏன்னா பழைய ஏற்பாட்டு நாட்கள் முடியும் தருவாயில தான் இயேசு வருகிறார். இயேசு பழைய ஏற்பாட்டு காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு சிலுவை மரணம் முற்றுப்புள்ளி. அப்போ இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தை அவர் பின்பற்ற வேண்டிய சூழ்நிலைகள், ஏதாவது ஒரு காரியத்தை கொண்டு கிரியை செய்து ஒரு பலி செலுத்தி ஒரு கிரியைகளை செஞ்சா தான் ரட்சிப்பு உண்டாகும். ஆனால் இயேசு கிறிஸ்து தாமே முழுமையாக ஒப்பு கொடுத்தபடினாலே இன்றைக்கு நமக்கு ரட்சிப்பு இலவசமாய் கிடைக்கிறது. அதுக்காக நம்ம எந்த வேலையும் செய்யாண்டாம், எந்த தான தர்மமும் செய்யாண்டாம், எந்த காரியத்தையும் செய்யாண்டாம். ஒண்ணு என்னன்னா, கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் நமக்கு இருந்தால் மட்டும் போதும். நீ எனக்காக பாடுபட்டீர், எனக்காக அடிக்கப்பட்டீர் என்று சொல்லி விசுவாசித்தால் அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்படும். அந்த ரட்சிப்பு நமக்கு ரொம்ப அருகில் இருக்கு. அந்த ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொள்ளாவிட்டால் நமக்கு ஆசீர்வாதம் வராது. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஆண்டவருடைய எந்த பங்கு நமக்கு இல்லை. ஆனபடினாலே இந்த கால வேளையிலே ஆண்டவர் ரட்சிப்பை குறித்து, ஆண்டவர் நம்மை ரட்சிக்கணும், அந்த ரட்சிப்பு நிலை நிற்கணும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அவரை நோக்கி பார்ப்போமானால் இன்றைக்கு நமக்கு இலவசமான ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நம்ம எங்கே போனோம் பாருங்க. ஒருவேளை பணத்துக்காக பணம் இருந்தா தான் ரட்சிக்கப்பட முடியும் இருந்ததுன்னா பணக்காரன் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. கர்த்தர் இலவசமாய் கொடுக்கிறார். கூப்பிடுகிற அவரை விசுவாசிக்கிற யாராயிருந்தாலும், எந்த ஜாதியானும், எந்த மதத்தில் இருந்தவர்களும், எந்த நிறத்தில் இருந்தவர்களும், எந்த நாட்டில் இருக்கிறவர்களும் இலவசமாய் ரட்சிப்பை கொடுக்கும்படி அவர் இந்த உலகத்திலே தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அதனபடினாலே இந்த கால வேளையிலே அந்த ரட்சிப்பு இலவசமாய் கிடைப்பது. நீங்கள் கிரியையினாலே நினைக்காதீங்க. நான் ரொம்ப நல்ல யோக்கியனா இருந்தேன், நல்லா அழகா இருந்தேன், நல்லா படிச்சிருந்தேன், எனக்கு நல்ல திறமை இருந்துச்சு, அதனால ரட்சிக்கப்பட்டேன்னு யாரும் சொல்லாதபடிக்கு அவர் ரட்சிப்பு யாருக்கு தெரியுமா? முதல்ல ஏழைகளுக்கு ரட்சிப்பை கொடுக்க அவர் சித்தம் கொண்டார். பாருங்க, கல்விமானுக்கு அல்ல, நல்லா படிச்சிருந்தா ரட்சிக்கப்பட்டான் இல்லை, படிக்காத பாமரர்களுக்கு, ஓ, பாவத்தில் இருக்கிற ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தபடினாலே இன்றைக்கு அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்றதுக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? விசுவாசம். அந்த விசுவாசம் இருக்கும்போது அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்படுகிறோம். அது நம்மளால் உண்டானது அல்ல, எந்த கிரியையினாலும் உண்டானது அல்ல, எந்த செயல்பாட்டால் உண்டானது என்பதை நீங்கள் புரிந்து அறிந்து இந்த ரட்சிப்புக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ரட்சித்து அந்த நாட்களிலே வேறுபடுத்தி உங்கள் வாழ்க்கையை வாழ வைப்பாராக. அப்பொழுது அவருக்கு பிரியமான வாழும்போது அவருக்கு நமக்காக வைத்திருக்கிற சகல விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஒப்புக் கொடுப்பீங்களா? அந்த ரட்சிப்பை இலவசம் பெற்றுக்கொள்ள அவர் நோக்கி பார்ப்பீங்களா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் நீ அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஓ, ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை இலவசமாய் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவரே, அது இலவசமாய் நீ வைத்திருக்கிறீர். விசுவாசனாலே, விசுவாசின் மூலமாய், கிரியினாலே ரட்சிக்கப்பட அல்லப்பா, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் எங்களால் உண்டானது அல்ல என்பதை அறிந்து கொள்ள அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் சொல்லும் பொழுது அந்த வார்த்தை நாங்கள் அறிந்து புரிந்து நடக்க உதவி செய்யுங்க. நாங்கள் ரட்சிக்கப்பட ஆண்டவரே உம்மை நோக்கி விசுவாசம் வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து உண்மையில் விசுவாசம் பெருக உதவி செய்யும். ரட்சிப்பு நிறைவேற உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நாம் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்படாதவர்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்க, விசுவாசம் வைங்க, நீங்களும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாய் மாறுவீர்கள். நம்முடைய கிரியை அல்ல, கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.